வணக்கம், javvaiejhat from Javadhupatti Pudur. Power writer அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோடு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஈரோடு மாவட்டத்தில் 8 தொகுதிகள், அதில் இப்போதைக்கு இருக்கிறது வந்து 2020 வெற்றி பெற்ற கேசி கருப்பண்ணன். பொதுவாக அந்த கொங்கு மண்டலத்தை பொறுத்த வரைக்கும் கேசி கருப்பண்ணனுடைய ஒரு அதிகாரம் இருந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் செங்கோட்டையனை நீக்கினாங்க. இன்னும் டாப்பில் இருக்கார் இன்றைக்கி கேசி கருப்பண்ணன். கையில் பிடிக்க முடியாத ஒரு சூழலில் நான் தான் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறார். அந்த நிலை ஒரு பக்கம் இருந்தாலும் அதிமுக என்ன பண்ணிடுச்சு, பாமக, டிடிவி, மற்றபடி பாஜக கூட்டணி அப்படின்னு ஆரம்பித்த உடனே கேசி கருப்பண்ணன் வந்து ரொம்ப டவுன் ஆகிட்டார். ஏன்னு கேட்டால் அந்த ஏரியா ஃபுல்லாகவே சிறுபான்மை மக்கள் அதிகமாக உள்ள இடம், இஸ்லாமியர்கள் அப்படிங்கிறப்ப ஓட்டுக்கள் சதியம். பாஜக அதிமுகவோட கூட்டணிங்கிறப்ப, பாஜக அதிமுக கூட்டணிங்கிறப்ப அதிமுக யாருமே ஓட்டு போட மாட்டாங்க. டிடிவியை பொறுத்தவரை 2-1, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது. பாமகவை பொறுத்த வரைக்கும் அதே கதை தான். பொருளாளரை வந்து ஒரு இஸ்லாமியனா போட்டிருந்தாலுமே கூட அன்புமணி கான்செப்ட் வரக்கூடிய சமயத்தில் அதை ரெண்டாக பிரிஞ்சு கிடக்குது. அப்படிங்கிறப்ப சிறுபான்மை மக்கள் அதை செதஞ்சிடுறாங்க. அதனால் குறிப்பிட்ட அளவுக்கு யாருமே ஓட்டு போட மாட்டார்கள், போட முடியாது. அதன் அடிப்படையில் அதிமுக கட்டாயமாக தோல்வியை தழுவும் ஈரோடில் இருக்கக்கூடிய 8 தொகுதியிலும் அப்படின்னு இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு பகிரங்கமான ஒரு தகவல் போயிட்டுருக்கு. இதன் அடிப்படையில் யோசனை பண்ணார் கேசி கருப்பண்ணன் கட்சி மேலிடத்தில் சொல்லி. அப்புறம் எடப்பாடி வந்து சமாதானம் கொடியை பறக்க விட்டுருக்கார். எப்பா தேர்தலை தேதியை ஒன்றும் அறிவிக்கிட்டோம், அப்புறம் நம்ம மீட்டிங்லாம் போட்டு எல்லாத்தையும் சரி பண்ணிடலாம் அப்படின்னு கேசி கருப்பண்ணனுக்கு ஒரு சமாதானம் சொல்லியிருப்பதாக இன்றைக்கி மிகப்பெரிய ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அடுத்தது பார்க்கக்கூடிய வந்து தஞ்சையில் ஒரத்தநாடு தொகுதி, அதில் உள்ள ஒரு வைத்தியலிங்கம் ஓபிஎஸ் குரூப்பு இன்றைக்கி வந்து அவர் ஒரு 10,000 பேரை கூட்டிகிட்டு போய் இபிஎஸ்ல ஜாயிண்ட் ஆகிட்டார். நம்ம இன்றைக்கி வந்து அவர் திமுகவில் ஜாயிண்ட் ஆகிட்டார். மன்னிக்கணும், 10,000 பேரை கூட்டிகிட்டு போய் திமுகவில் ஜாயிண்ட் ஆன உடனே இன்றைக்கி அவர் திமுக ஆகிட்டார். மற்றபடி வந்து 2026 கட்டாயமாக அதிமுக எந்த அளவுக்கு தோல்வி அடைய முடியுமோ அந்த அளவுக்கு தோல்வி கொடுக்க வேணும் அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு நிலைப்பாட்டில் இன்றைக்கி இருந்துட்டுருக்கிறாங்க.
இதன் அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது கட்டாயம் அதிமுக தோல்வி தழுவும். என்னென்னு கேட்டால் ஒரத்தநாடு அதிமுக மாசேகர், மற்றபடி சரவணன் எல்லாமே வந்து இன்னைக்கு எடப்பாடியால் தூண்டிவிடப்பட்டு ஆள் பிடிக்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்காங்க. அதாவது வைத்தியலிங்கத்துடைய ஒரு 10,000 பேர் திமுகவில் சேர்ந்தாங்க இல்லையா, வைத்தியலிங்கத்தை ஒன்றும் பண்ண முடியாது. அவரை நோக்கி ஒட்டியே சென்ற தொண்டர்களை வந்து எப்பா நீ வா, நான் மீண்டும் பழையபடி அதிமுக வந்து உங்களுக்கு என்னென்ன பொறுப்புகள் எல்லாத்தையும் போட்டு கொடுத்துறேன்னு போட்டு இன்னைக்கு மா சேகரும் சரவணன் வந்து ஆள் ராத்திரிலாம் போகிறாங்களாம். நைட்டு நைட்டாக போய் கதவை தட்டி எங்கெங்கே அதிமுக தொண்டர்கள் திமுக இருந்தவங்க எங்கெங்கே இருக்கிறார்களோ அத்தனையும் இழுத்துட்டு வந்து கட்டாயமாக அவர்களுக்கு பொறுப்பை கொடுத்து நம்ம மிகப்பெரிய ஒரு ஆளை மாற்றிடலாம், அங்கே கட்டாயமாக ஒரத்த நாடு தொகுதியில் ஜெயிச்சே ஆகணும்னு சொல்லி போட்டு எடப்பாடியினுடைய திட்டமாக இது. ஆமாம், அதன் அடிப்படையில் பம்பரமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் சேர்ந்த 10,000 பேரில் ஒரு நபர் கூட திரும்பவும் அதிமுகவுக்கு வருவதாக தெரியவில்லை அப்படிங்கிற ஒரு தகவலில் வந்து இன்னைக்கு எடப்பாடி சோர்ந்து போய் உட்கார்ந்திருப்பதாக ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. அதையெல்லாம் விட தர்மபுரி மாவட்ட கான்செப்ட் ஆல்ரெடி 2024 பாமக சவுமியா போட்டியிட்டு திமுகவுக்கு எதிராக தோல்வி அடைந்தவர். இப்போ வந்து 2026 சட்டமன்ற தேர்தலில் கட்டாயமாக தர்மபுரி வேண்டாம், நம்ம வேற தொகுதியை பார்க்கலாம் அப்படின்னு தேடிட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் ராமதாசும் உள்ள நுழையிறாரு. ஏதோ ஒரு கூட்டணி நுழைஞ்சிருவார். அப்போ அவர் மிகப்பெரிய ஒரு திட்டத்தை வைத்திருப்பதாக இன்னைக்கு தகவல் போயிருக்கு. அன்புமணி எந்த தொகுதியில் நுழையிறாரோ அந்த தொகுதியில் நானும் நுழைந்து விடுவேன் அப்படின்னு இன்னைக்கு ரொம்ப வல்கரா ராமதாஸ் இருந்துட்டு இருக்கார். என்ன அன்புமணி நுழைஞ்சார் அப்படின்னா அப்புறம் தான் மனைவியை சௌமியா நிற்க வைப்பார், மனைவியை நிற்க வைப்பார். மனைவி யார்? ராமதாஸுக்கு மருமக. அப்போ இவர் பார்க்குறாரு, ஸ்ரீ காந்தியை நான் நிற்க வைப்பேன். அப்போ ராமதாசனுடைய மருமகளுக்கும் மகளுக்கும் போட்டி அப்படிங்கிறப்ப அந்த ஓட்டை பாருங்க எப்படி சிதைக்கிறாங்க பாருங்க. ஒரு அப்பத்தை ரெண்டா பிக்கிற கதை, பிக்கிறப்ப அது கிராஸாக தான் பிக்கும், ஒழுங்காக பிக்க முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதன் அடிப்படையில் ஓட்டுக்குள்ள பயங்கரமாக சிதையும். அப்படிங்கிறப்ப அடுத்த கட்சிக்காரன் ஜெயிச்சுட்டு போயிடுவான். ராமு அன்புமணி சம்பந்தப்பட்ட வகையில் சௌமியா நிற்க வைக்கிறாங்க வரீங்க. அப்புறம் மற்ற பாமக பார்ப்பான், சரி அன்புமணிக்கு போடலான்னு அவனுக்குள்ள ஒரு தொண்டர்களுக்குள்ள ஒரு பச்சாதாபம் வரும். ராமதாஸ் மட்டும் நின்றார் அப்படின்னா அன்புமணி சம்பந்தப்பட்டவங்களும் ஐயாவுக்கு போடலான்னு போடுவாங்க. இப்போ ரெண்டு பேருமே ஒரே தொகுதியில் நிற்கிற சமயத்தில் இரண்டாக உடைந்து விடும். அதனால் வந்து தருமபுரி வேண்டாம், தோத்த தொகுதி, எந்த தொகுதியில் நிற்கலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய சமயத்தை பாப்பிரெட்டிப்பட்டியை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அன்புமணி ஆல்ரெடி தேர்ந்தெடுத்துட்டார், சௌமியாவும் நிற்பதாக தகவல். இவர் கூட்டணி சேர்ந்தார் அப்படின்னா யார்? ராமதாஸ். நானும் அங்கே தான் நிற்பேன் பாப்பிரெட்டிப்பாளையத்தில், பார்த்துடலாம் அப்படின்னு மிகப்பெரிய ஒரு தகவல் இன்னைக்கு போயிட்டுருக்கு. எப்படியோ அவர்களுள் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு கட்சியையும் தாண்டி கூட்டணி கட்சிகளையும் பாதிக்கக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. அப்படிங்கிறப்ப எந்த ஒரு கட்சி அந்த கூட்டணி இருந்தாலுமே கூட சிதைந்து ஓட்டுக்கள் இரண்டாக பிரிந்து வேற்று கட்சி ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழல் இவர்களே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார்கள் அப்படிங்கிற தகவல் தான் அங்கிருந்து வந்துட்டு இருக்கு. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய சமயத்தில் செங்கோட்டையன், அதாவது வந்து தவெகவில் இப்போ தான் இணைஞ்சிருக்கிறாரு. அதுக்கு முன்னால் அதிமுக இருந்தார். அதிமுக இருந்தப்போ அவருடைய தொகுதி மேம்பாட்டு ஒரு தொகுதியின் அடிப்படையில் நம்பியூர் அருகே உள்ள கோசலம் அப்படிங்கிற இடத்துல ஒரு பேருந்து நிறுத்தகம் வந்து கட்டுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருப்பார் போல இருக்கு. எல்லாம் பண்ணி ரெடியாகி சமயத்தில் பூஜை போட்டு ஆரம்பிக்கிறப்ப அதிமுக இந்த பேருந்து நிலையம் வந்து நிழற்குடை கட்டி முடித்து திறப்பு விழாவுக்கு ரெடி ஆகக்கூடிய சமயத்தில் இவர் தவெக பார்த்துருக்கிறார். நான் தான் அதுக்கு எல்லாம் முடிவு பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு, செங்கோட்டையன் போட்டு அதிமுக கொடியை தான் பேரில் போடாமல் தாவேக்காவுடைய கொடியை வரைஞ்சிடுறாரு. மேலே சிகப்பு, நடுவில் எல்லோ, கீழே சிகப்பு அப்படிங்கிற ஒரு கான்செப்ட். இதை பார்த்தாங்க அதிமுக தொண்டர்கள், அங்கே இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்கள் நம்பியூர், கோசலம், மற்ற சோன்ஸ் இருக்கக்கூடிய கோவை சம்மந்த பக்கம் நியரஸ்ட் எல்லாமே பார்த்தாங்க. அது எப்படி அதிமுக இருக்கிறப்ப தான் நீ போட்ட அப்படிங்கிறப்ப உன்னுடைய பேரை போடு, அதில் அதிமுக கொடியை போடு, இல்லாட்டி சுத்தமாக மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுடு, ஏதோ ஒரு பெயிண்ட் அடிச்சு போட்டு மிகப்பெரிய ஒரு ராத்திரி நைட்டில் போராட்டம் பண்ணியிருக்காங்க. இது வந்து அதிகாரிகளுக்கு தெரிஞ்ச உடனே உடனே சமாதானம் பண்ணி தாவேக்காவோ அந்த 3 வர்ணத்தை செங்கோட்டைன்னு போட்டாச்சு, அதில் இருக்கக்கூடிய தவெக கொடியை தூக்கிட்டு சும்மா நார்மலாக போட்டாங்க. அவர் எந்த கட்சியுமே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி. இதன் அடிப்படையில் வெந்து போயிருக்கிறாரா இன்னைக்கு செங்கோட்டையன். என்னடா எங்கே போனாலுமே வந்து நமக்கு தவெக பொறுத்து மதிப்பே இல்லை. ஆமாம், அதன் அடிப்படையில் வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திற்கு 5 மாவட்ட தலைவர்களுக்கும் ஃபோன் அடிச்சிருக்கிறார். இந்த மாதிரிப்பா பூத்து கமிட்டி சம்மந்தப்பட்ட வகையில் உங்கள்கிட்ட ஆலோசனை கேட்கணும், சொல்லணும், எல்லோரும் ஒன்றா வாங்க, ஒரு குறிப்பிட்ட லாட்ஜில் நான் தங்கியிருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா 5 மாவட்ட தலைவர்கள் தவெக ஒரு ஆள் கூட செங்கோட்டையனை நோக்கி வரவே இல்லையா. இந்த மாதிரினா நான் ஒரு வேலையாக இருக்கிறேன். இன்னொருத்தர் சொன்னார், அந்த நான் இங்கே ஒரு கல்யாணத்தை அட்டன் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்படின்னு சொல்லி சொல்லி 5 பேருமே வரலையாம். அதனால் இன்னும் வெந்து போய் தவெக செங்கோட்டையன் மதிப்பிழந்து இருப்பதாக ஒரு தகவல் போயிட்டுருக்கு. பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.